தோழர்களோ தொண்டர்களோ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. பெரியாருடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு ஒன்றும் நம்ம போராடல, நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் இப்ப போராடிட்டு இருக்கிறோம். பெரியாரிஸ்டுகள் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் சொல்றது, இன்னைக்கு பிஜேபி RSS அபாயம் இருக்கின்ற சூழலில் ஒரு ஒரு கோட்டையை போல இருந்து பாதுகாப்பது எது அப்படின்னா பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம், சுயமரியாதை இயக்கம். அது தோற்றுவித்த மரபு இன்னமும் தமிழ் சமூகத்துல செல்வாக்கு செலுத்துகின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டுல அவங்களால வேரூன்ற முடியல. அந்த கோட்டையில ஓட்ட போடுற வேலையைத்தான் Seeman செய்கிறார். இப்பதான் செய்கிறாரா அப்படின்னா எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு இல்லை. அவர் ரொம்ப காலமா அந்த வேலையை தொடங்கிட்டாரு. அவர் தொடங்கி செய்து கொண்டிருக்கும் போதெல்லாம் நீங்க கேட்கலையே, இப்ப ஏன்டா வந்து கேக்குறீங்கன்னு அவர் கேட்கிறாரு. இத்தனை நாளா ஏன் கேட்கல, இப்பதான் தெரியுதா உங்களுக்கு? அவர் போட்டோஷாப்புக்கு சொல்றாரு. ஆனால் இத்தனை நாளா தட்டி கேட்காததன் விளைவாக தம்பி ரொம்ப சண்டை பிரசண்டன் ஆயிட்டாரு. அதனால இப்ப வந்து சவால் விடுறாரு அவர்.